அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு தாங்க இது. இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த 6 விதமான ரோஜா பூக்கள். காஷ்மீரா வந்துட்டாங்க, பன்னீர் ரோஸ் வந்துட்டாங்க. போட்டி போடுறதுக்கு இவங்க 2 பேர் போதும். அப்படியே ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் ரெட் கலர், பெரிய அடுக்கு செம்பருத்தி பூக்கள் ரெட் கலர், ஒத்தை இதழ் ரெட் கலர். மற்ற பூக்கள் அப்படியே பறிச்சாச்சு. இன்று பூத்த பூக்கள் அப்படியே 2 கொத்தவரங்காய் இருந்தது, ஒன்று கீழே விழுந்துருச்சுங்க. அடுத்து இந்த பட்ரோஸ், இதுவும் இன்றைக்கி எனக்கு கிடச்சது தாங்க. நான் காசு கொடுத்து வாங்கலை. நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு ஆட்டோ அண்ணன் இருக்கார். அந்த அண்ணன் கூட தான் நான் ஏதாவது எமர்ஜென்சினா அந்த ஹாஸ்பிட்டலில் கோவிலுக்கோ போவேன். நான் அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவங்க எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக கட்டிங் பட்ரோஸ் செடி. இந்த செடி பேர்லாம் எனக்கு தெரியலங்க. கட்டிங்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த அண்ணனுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். ஏன்னா நான் எப்போ வந்து ஆட்டோவில் போனாலும் நான் வந்து செடி வாங்கிட்டு வர்றதுன்னு அவருக்கு தெரியும். அப்போ அவர் பட்ரோஸ் கலர்லாம் வித்தியாசமாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துறாங்க. அப்படியே இன்றைக்கி பாருங்கள், பவள மல்லி பூத்துருக்காங்க.
இன்றைக்கி தான் வந்திருக்கு ஒன்று.
நான் நேற்று தாங்க கவலைப்பட்டுட்டு இருந்தேன்.
நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான்.
நம்ம வீட்டில் வந்து எல்லோ கலர் ரெயின் லில்லி இருந்ததே காணுமே, பூக்கவே இல்லையேன்னு பார்த்தா இன்றைக்கி பூத்துட்டாங்க.
நாளைக்கு பார்த்துக்கலாம். காஞ்சிருக்கிறது.
கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம தோட்ட பூக்களெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு பூக்கள்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் ஹாஸ்பிட்டல் போனேன் நான். ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்கே மதியானம் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பூக்கள் பறிக்கிறதுக்குள்ளே வெயில் வந்துடும்னு சொல்லிட்டு எல்லா பூக்களையும் பறிச்சுட்டு கொத்தவரங்காய் கொஞ்சம் இருந்தது. ஒரு செடியில் 2, ஒரு செடியில் 5 இருந்தது. அந்த 5 வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது, விட்டுட்டேன் நான். 2 மட்டும் கொஞ்சம் முத்தலாக இருந்தது, அதை பறிச்சுட்டேன் நான். நான் ஒரு சைடு பறிச்சிட்டு இருந்தேன், இன்னொரு சைடு அந்த அம்மா பறிச்சிட்டு இருந்தாங்க.
ரோஜா பூக்கள் தான் இன்றைக்கி நிறையா இருந்தது. 6 விதமான பூக்கள் ரோஜா பூக்கள். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்குள்ளே வெயில் வந்துடுது. நம்மளால் ஒரு 8-9 மணிக்கு போனாலே வெயில் முகத்தில் சுல்லுன்னு அடிக்குது. காலையில் போனால் மலர மாட்டுறாங்க. எவ்வளோ பாருங்கள் நமக்கு காம்படிஷன். ஒன்று சீக்கிரம் போனால் மலர மாட்டுறாங்க, லேட்டாக போனால் வெயில் தாக்குதலாக இருக்குது, மாலையில் போனால் பூக்கள் வாடி போயிடுறாங்க. இப்படியே நம்ம தோட்டக்கதை நடந்துகிட்ருக்குதுங்க. ஆனால் உண்மையிலேயே என் மாடி தோட்டத்துக்கு என் மேலே ரொம்ப அக்கறை வந்தாச்சு. நான் சொல்லிட்டு வந்தேன், என்ன பூக்களே காணுமேன்னு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக பார்த்தா ரோஜா மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்காங்க. செம்பருத்தி கட்டிங்ஸ்லாம் நல்லா தளிர் விட்டாச்சு. புது விதமாக நம்ம காஸ்மோஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நித்திய மல்லி நிறைய பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி கட்டி வைக்கிற அளவுக்கு இப்போ கிடைக்கிது. நான் ஒரு நாள் பறிச்சிடுறேன். இது பாருங்கள், அப்படியே ஜிமிக்கி செம்பருத்தி ரெட் கலர் ஒரு 5வது பூ இந்த செடியில் இப்போ தான் வாங்கி வச்சேன் நான். 5 பூக்களை கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி செடிகள் தான் தேடி தேடி வாங்கணும். நம்ம பூக்கள் நிறைய கொடுக்குற மாதிரி செடிகள் இருந்தால் நம்ம எப்போவுமே நம்ம தோட்டம் வந்து அழகாகவும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பூக்களும் கிடைக்கும், சாமிக்கு தேவையான பூக்களும் கிடைச்சிடும். நம்ம முன்னாடியெல்லாம் நிறைய கிடச்சிருந்தது. நான் கோவிலுக்கு கட்டி கொடுத்து அனுப்புவேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு 10-15 நாளாக நான் கோவில் கட்டி கொடுத்து அனுப்புகிறதே இல்லை. பூக்கள் வரத்து கம்மியாக தான் இருக்குது. அரளி பூக்கள் பூக்குறாங்க, ரோஸ் பூக்கள் பூத்தாச்சு, இட்லி பூக்கள் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க பூக்கிறதுக்கு. அவங்க வந்தாலே இட்லி பூக்களையும் துளசி அரளி மிக்ஸ் பண்ணி நான் மாலை மாதிரி தொடுத்துருவேன். அப்படியே சின்ன சின்ன வேலையெல்லாம் அம்மா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.